الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் அருள் கொடை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நமக்கு இந்த நசீபுகளை வழங்கியிருக்கிறான். குர்ஆனை ஓத கேட்பதற்கும் தராவீஹ் தொழக்குவதற்கும் நல்ல பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். நாம் இது வகையில் பாக்கியம் பெற்றவர்கள். நம்முடைய உள்ளங்களிலே இது குறித்து உணர்வுபூர்வமான நன்றிகள் அல்லாஹ்விடத்திலே சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மீதமுள்ள நாட்களிலும் தராவீஹ் தொழக்கூடிய நல்ல பாக்கியங்களை நமக்கெல்லாம் தருவானாக. கண்ணியமானவர்களே, இன்று சூரத்துல் அன்ஆம் முழுமையாக ஓதப்பட்டது. இந்த சூரா இறங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக இறங்கியது. ஒரே தடவையில் முழுமையாக இறங்கப்பட்ட சூரா. அதுவும் இன்றும் இன்று நாம் முழுமையாக தராவீஹிலே இருபது ரக்காயத்துகளை ஒரே நாளிலே ஓதி முடித்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று ஓதப்பட்ட வசனங்களில் நம்முடைய சிந்தனைக்காக அல்லாஹ்வின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட விஷயங்களை நீங்கள் புசியுங்கள், சாப்பிடுங்கள், அது அல்லாத விஷயங்களை சொல்லி அறுக்கப்பட்ட விஷயங்களை நீங்கள் சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற வசனங்களை நம்ம கேட்டோம், ஓதுனோம். பொதுவாகவே இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கலாச்சாரங்களில் தாறுமாறான சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள் என்னென்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது, அதை ஒரு ட்ரெண்டிங் ஆக்குறது. அதே மாதிரி காலங்காத்தால சாப்பிட்றது. எந்த நேரங்களெல்லாம் சாப்பாடுகள் மனிதனுக்கு ஒத்து வராதோ, அவனுடைய உடல் அமைப்புகள் தகவ அமைப்புகளுக்கு ஒத்து வராதோ அந்த நேரங்களிலே சாப்பிடுவது.
இன்னும் சொல்ல போனால் அதனுடைய உண்மைத்தன்மை குறித்து இஸ்லாமிய சமூகம் கவனமில்லாமல் இருப்பது மிகவும் வேதனையான ஒரு விஷயம். நாம் சாப்பிடக்கூடிய அந்த இறைச்சி, அந்த பொருள் ஹலாலான ஹலாலானது தானா, அல்லாஹுடைய பெயர் சொல்லிதான் அறுக்கப்பட்டதா என்ற விஷயங்களிலே கவனம் இல்லாமல் எல்லா இடங்களிலும் போய் சாப்பிடக்கூடிய பழக்கங்களை இஸ்லாமிய சமூகம் மேற்கொண்டிருப்பது, குறிப்பாக இளைஞர்கள் விஷயத்திலே இது நாம் கவனம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முஃமினை பொறுத்தவரையிலும் ஹராம் ஹலாலிலே அதிக கவனம் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மனிதன் இரையச்சமுடைய மனிதனாக இருக்கிறான் என்றால் அவன் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறான் வாழ்கிறான் என்பதுடைய அடையாளம் என்னவென்றால் ஹராம் ஹலாலை பேணி வாழ்வதுதான். அதாவது மைமூன் பின் மிஹ்ரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், உணவு எங்கிருந்து வந்தது, ஆடை எங்கிருந்து வந்தது, நீர் எங்கிருந்து வந்தது, அது ஹலாலா ஹராமா என்று ஒருவர் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளாத வரையிலும் அவர் என்ன செய்ய முடியாது, உண்மையான முஃமினாக ஆக முடியாது. கண்ணியமானவர்களே, நாம் இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய நாம் நம்முடைய உணவுகளிலே எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். ஏன் உணவுகளிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய உணவுகளுடைய ஹராம் ஹலால் தான் நம்முடைய துஆக்களை தீர்மானிக்கிறது. ஹதரத் சஅத் ரலியல்லாஹு, ஏற்கனவே நாம் சஅத் ரலியல்லாஹு அவர்களை பற்றி கடந்த நாட்களிலே பார்த்திருக்கிறோம். அந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நபராக ஆகுவதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅதே, உன் உணவை நீ ஹலாலாக ஆக்கிக்கொள், துஆ ஒப்புக்கொள்ளப்படும் நபராக நீ ஆகிவிடுவாய். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒரு அடியான் ஹராமான ஒரு பிடி உணவை தன் வயிற்றுக்குள் செலுத்திவிட்டால் அவரிடமிருந்து நாற்பது நாட்களுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்கள் நண்பர்களே, இந்த ஹதீஸை அறிவித்த பிறகு ஹதரத் சாத் ரலியல்லாஹு அவர்கள் உணவுடைய விஷயத்திலே எவ்வளவு கவனமாக இருந்தார்கள் என்றால், அவர்கள் அவர்கள் வீட்டில் மட்டும்தான் சாப்பிடுவார்கள். இன்னும் அவர்களுடைய வீட்டிலே ஒரு ஆடு இருந்தது, அந்த ஆட்டுடைய பாலை மட்டுமே குடித்து வந்தார்கள். ஒரு சமயம் அந்த ஆடு பக்கத்து வீட்டுக்காரருடைய தோட்டத்தில் மேய்ஞ்சிருச்சு.
என்னைக்கு அந்த ஆடு அங்கே போய் மேய்ஞ்சிச்சு அப்படிங்கிறத கேட்டாங்களோ அன்னையிலிருந்து இறந்து போகிற வரைக்கும் ஹஜரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஆட்டிலிருந்து பால் அருந்தவே இல்லை. காரணம், அது அண்டை வீட்டாருடைய தோட்டத்திலே கவனம் இல்லாமல் மேய்ந்து விட்டது. ஆகவே நான் அதில் பால் அருந்த மாட்டேன் என்று சொன்னார்கள். சுஃபியானே சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்திலே ஒரு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தொழுகையில் வலது பக்கம் நிற்பது சிறந்ததா, இடது பக்கம் நிற்பது சிறந்ததா? பெரிய கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீ சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹலாலா ஹராமான் வந்து முதல்ல பாரு, அதுக்கடுத்து வலது பக்கம் நிற்கிறது சிறந்ததா இடது பக்கம் நிற்கிறது சிறந்ததா பார்ப்போம். எங்கே நின்று தொழுதாலும் தொழுகை கூடிரும், ஆனால் சாப்பிட்ற சாப்பாடுடைய விஷயத்தில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களை ஹதரத் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காண்பித்தார். கண்ணியத்துக்குரிய மேலான பெரிய நண்பர்களே, நம்முடைய முன்னோர்களுடைய நிலைமைகள் எப்படி இருந்ததென்றால், இந்த சாப்பாடுடைய விஷயங்களிலே கவனத்துடைய இந்த ஹலால் ஹராமுடைய விஷயங்களிலே ஒரு நேரத்தில் ஒரு பெண்மணி இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் வந்தார்கள். அவங்க சொன்னாங்க, என் வீட்டில் இரவு நேரங்களில் விளக்கை ஏற்றி வைத்து நான் என்ன செய்வேன், துணி தச்சுக்கிட்டு இருப்பேன். நம் முன் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய ஹலால் ஹராமுடைய விஷயங்களை எவ்வளவு பேணுதல் இருந்திருக்கிறார்கள் என்பதற்காக சொல்கிறேன். நான் வீடுகள் வீட்டில் இரவு நேரங்களில் அமர்ந்து விளக்கை பற்ற வைத்து நான் துணி தைத்து கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் ரோட்டில் பாதுகாவலர்கள் நடந்து போகிறாங்க. நாட்டுடைய வீரர்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக வேண்டி ரோந்து பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த நாட்டின் பாதுகாவலர்கள் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு ரோட்டிலே வலம் வருகிறார்கள். சரியா? இப்போ சில சமயம் அந்த வெளிச்சம் அவர்கள் அந்த கொண்டு போகிறாங்களே, தீப்பந்தம் கொண்டு செல்கிறார்களே, அந்த தீப்பந்தத்துடைய வெளிச்சம் சில சமயம் என்னுடைய வீட்டில் விழும். அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி நான் துணி நெய்து விட்டால் துணி தைக்கலாமா? சில சமயம் என் வீட்டுக்கு அருகிலே நிற்பார்கள், அந்த வெளிச்சத்திலே என்னுடைய வீட்டில் வெளிச்சம் படும், அந்த வெளிச்சத்திலே நான் துணி தைக்கலாமா? அவர்களிடம் அனுமதி இல்லாமல் அந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி கொள்ளலாமா என்பதாக ஹதரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்து கேட்கின்ற பொழுது ஹதரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அழுது கொண்டே சொல்வார்களாம், தன் பெண்மணியே, நீங்கள் யார்? உங்களுடைய ஹலால் ஹராம் விஷயத்தில் இவ்வளவு கவனம் செலுத்துகிறீர்களே என்பதாக கேட்கின்ற பொழுது, நான் பிஷ்ருல் ஹாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய சகோதரி என்பதாக பதில் சொன்னார்கள்.
அப்பொழுது அஹ்மது பின் ஹம்பல் சொன்னார்கள், உங்களிடமிருந்தான், இது போன்ற நல்லவர்களிடமிருந்தான் ஹலால் ஹராமுடைய விஷயங்களை நாங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக அந்த பெண்மையை பாராட்டி பேசினார்களாம். கணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, நண்பர்களே, நம்முடைய பேணுதலுடைய விஷயங்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? சாதாரண விஷயங்களில் சர்வசாதாரணமாக கடந்து செல்கிறோம். சாப்பிடக்கூடிய விஷயங்களிலே ஹலால் ஹராம் குறித்த யோசனைகள் வருவதில்லை. ஒரு பொருளை பயன்படுத்தக்கூடிய விஷயங்களிலே யோசனைகள் வருவதில்லை. ஒருத்தருடைய பேனாவை பயன்படுத்துகிற யோசனைகள் வருவதில்லை. ஹலால் ஹராம் விஷயத்திலே ஒரு முஃமின் சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லை என்றால், ஒரு முஸ்லிம் ஹலாம் ஹராம் ஹலால் விஷயங்களிலே சரியாக நடந்து கொள்ளவில்லை என்றால், அதிலே கவனம் செலுத்தவில்லை என்றால், அதிலே பேணுதல் செலுத்தவில்லை என்றால் அவர் உண்மையான முஃமினாக ஆகவே முடியாது. யாருடைய பேனா என்றே தெரியவில்லை, பயன்படுத்துகிறோம். யாருடைய பொருட்கள் என்றே தெரியவில்லை, பயன்படுத்துகிறோம். சர்வசாதாரணமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஹலால் ஹராம் விஷயத்திலே கவனம் செலுத்தக்கூடிய பாக்கியம் பெற்ற ஜெயசீர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ்.